உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்களே, இவர்கள் விடயத்தில் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? 2021ஆம் ஆண்டு இலங்கை தமிழர்கள் 89 பேர் இங்கிலாந்துக்கு சொந்தமான ஒரு தீவிலே சிக்கிக் கொண்டார்கள். நினைவிருக்கிறதா? வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் இப்பொழுது அவர்களினுடைய கதை ஆப்பிரிக்காவினுடைய ருவண்டா வரை செல்கிறது. என்ன நடக்கிறது? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இந்த சம்பவமும் இந்த சம்பவத்திலே இருக்கின்ற நபர்கள் தொடர்பான வரலாறும் அவர்களினுடைய தற்பொழுதைய வாழ்க்கை தொடர்பான விவகாரமும் மிகப்பெரியது. ஆனால் முடியுமானவரை இந்த கொண்டென்ட்ல அதை சுருக்கமாக தர்றதுக்கு நான் முயற்சிக்கிறேன். இந்திய பெருங்கடலில் இந்தியாவுக்கு தெற்கிலே இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் டியோகோ காசியா அப்படிங்கிற தீவு. இந்த தீவு இங்கிலாந்தினுடைய முழுமையான கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய தீவு. 1968களில் இருந்து இங்கிலாந்து தான் அதனை கட்டுப்படுத்தி வருகிறது. இன்னொரு பக்கம் இங்கிலாந்தும் அமெரிக்காவும் சேர்ந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு ரகசியமான இராணுவ தளமும் இந்த தீவிலே இருக்கிறது என்ற தகவல்கள் இருக்கின்றன. அது அண்மைய தசாப்தங்களாக பகிரங்கமாக பேசப்படுகின்ற விடயங்களாக மாறியிருந்தன. எவ்வாறாயினும் இந்த தீவுக்குள்ளே செல்வதாக இருந்தால் ஒன்று இங்கிலாந்தினுடைய அனுமதி இருக்க வேண்டும், அல்லது BIOT அமைப்பினுடைய அனுமதி இருக்க வேண்டும். அதாவது பிரிட்டிஷ் இந்தியன் ஓசியன் டெரிட்டரி நிர்வாகத்தினுடைய அனுமதி இவர்களுக்கு முக்கியம். ஆனால் இந்த எந்த அனுமதியும் இல்லாமல் ஒரு கப்பல் மட்டும் அந்த தீவுக்குள்ளே சிக்கிக் கொண்டது. 2021ஆம் ஆண்டு இலங்கையினுடைய 89 தமிழர்கள் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டில் இருந்து கனடாவுக்கு தப்பிச் செல்வதற்காக, இல்லைன்னா கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக கனடாவிலே குடியேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது இந்த 89 பேரும் ஒரு படகிலே செல்கிறார்கள். ஆனால் அந்த படகு துரதிர்ஷ்டவசமாக செயலிழக்கிறது, இல்லைன்னா பழுதடைகிறது. இவ்வாறு பழுதடைந்த அந்த படகிலிருந்து கண்ணெட்டுகின்ற தூரத்திலே ஒரு வெளிச்சம் விளங்கியதாகவும், அந்த வெளிச்சத்தை அடிப்படையாக கொண்டு அந்த கப்பலிலே இருக்கின்ற ஒரு சிலர் இந்த தீவுக்குள்ளே சென்றதாகவும், அதனை பின்தொடர்ந்து ஏனைய அனைவர்களும் இந்த தீவுக்குள்ளே சென்றதாக கூறப்படுகிறது. அந்த தீவை பொறுத்தவரைக்கும் அமெரிக்காவினுடைய இங்கிலாந்தினுடைய ஒரு ரகசிய இராணுவ தளம் மட்டுமே இருக்கிறது. மனிதர்கள் அங்கு வாழ்வதற்கு பொருத்தமா இல்லையா என்ற கேள்விகள் இன்று வரைக்குமே நிலவிக் கொண்டுதான் வருகிறது. ஆனால் இந்த 89 பேரும் அங்கே சென்றது அந்த தீவிலே குடியேறுவதற்காக அல்ல. ஆனால் கடந்த 2 வருடங்களுக்கும் மேலாக அந்த 89 பேர்களிலே அதிகமானவர்கள் அதே தீவிலே தான் கூடாரங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அகதிகளாக. இந்த 89 தமிழர்களும் LTTE அமைப்புக்கு ஆதரவாக இருந்தவர்கள் என்பதால் இலங்கைக்குள்ளே பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்ததாகவும், அதிலே இருக்கின்ற சிலர் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் கூட அங்கே இருக்கின்ற இராணுவ தளத்திலே இருக்கின்ற நபர்களிடம் இவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக BBC செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே BBCயினுடைய இந்த தகவல்கள் அடங்கிய அத்தனை தகவல்களையும் ஒன்றாக இணைத்துதான் இந்த கண்டென்ட் உங்களுக்காக தந்துட்டு இருக்கிறேன். எனவே இந்த கண்டென்ட்ல வரக்கூடிய அத்தனை கிரெடிட்டுமே BBCக்கு சொந்தமானது. ஒரு பக்கம் அண்மை காலமாக இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வந்த நிலையில இந்த 89 பேருக்கும் மேலதிகமாக ஒரே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய அந்த கூடாரங்கள்ல 150க்கும் அதிகமான அகதிகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த அகதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த டென்ட் கூட இல்லைன்னா தற்காலிகமான கூடாரங்கள் கூட இராணுவத்துக்கு கோவிட் தொற்று ஏற்படுகின்ற பொழுது அந்த இராணுவத்தை ஐசோலேட் பண்ணுவதற்காக, பிரித்து வைப்பதற்காக வேண்டி பாவிக்கப்பட்ட டென்ட்ஸும் அந்த கூடாரங்களும் தான் இந்த அகதிகளுக்காக வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அகதிகளிலே 12க்கும் அதிகமானவர்கள் அந்த தீவிலே வாழ முடியாமல் மனநோயினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும், அதிலே இன்னும் பலர் இன்னும் மனநோயாளிகளாகவே இருப்பதாகவும் கூட தகவல்கள் கூறுகின்றன. இந்த 89 இலங்கை தமிழர்கள் உட்பட ஏனையவர்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளையும் அவர்களினுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தையும் கூட இப்பொழுது இங்கிலாந்து தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆடு ஜீவிதம் படம் பார்த்திருப்பீங்க, இல்லைன்னா அந்த நாவலை வாசிச்சிருப்பீங்க. அதுல ஒரு தனிநபரினுடைய பாலைவன கதைதான் இந்த உலகத்தையே புரட்டி போட்டது. ஆனால் 89 நபர்கள் இந்த தீவுக்குள்ளே சிக்குகின்ற விவகாரம் மட்டும் இன்னும் ஒரு செய்தியாக மட்டுமே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த தீவுக்குள்ளே இருக்கின்ற இராணுவ முகாமிலே இருக்கின்ற இராணுவ வீரர்களாக இருக்கலாம், அல்லது அகதிகள் முகாமிலே இருக்கின்ற அகதிகளாக இருக்கலாம். இவர்களுக்கான சுகாதார தேவைகள் கூட அந்த தீவுக்குள்ளே லிமிட்டாகத்தான் இருக்கிறது. எனவே மேலதிக சிகிச்சைகள் தேவைப்படுகின்ற நபர்கள் இங்கிலாந்துக்கும் ஆப்பிரிக்க நாடான ருவண்டாவுக்கும் இடையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இந்த தீவிலே இருந்து ருவண்டாவுக்கு பிளைட் மூலமாக அழைத்து செல்லப்படுவார்கள். இப்படி அண்மையிலே அதிலே இருந்த 4 நபர்கள் மருத்துவ தேவைகளுக்காக வேண்டி ஆப்பிரிக்காவினுடைய ருவண்டாவுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 4 பேரையுமே நேரடியாக சந்தித்து BBC பல தகவல்களை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. இந்த 4 பேருமே ஆப்பிரிக்க நாடான ருவண்டாவினுடைய தலைநகருக்கு மிக அருகாமையிலே 2 மாடு வீட்டிலே இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தங்க வைக்கப்படுவதற்கான செலவுகளை இங்கிலாந்து தான் பார்த்து வருகிறது. இவர்களினுடைய சாப்பாட்டுக்காகவும் ஏனைய அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டியும் ஒரு நபருக்கு ஒரு வாரத்துக்கு $50 வழங்கப்படுகின்றன. அதிலே ஒரு தந்தையும் மகளும் இருக்கின்றார். ஏனைய 2 பேருமே இளைஞர்கள். இந்த 4 பேருமே மருத்துவ தேவைகளுக்காக அங்கு சென்றாலும் கூட அவர்களுக்கு சரியாக அங்கே மருத்துவம் கிடைப்பதும் இல்லை. அந்த நாட்டுக்குள்ளே சட்டத்தின்படி அவர்களால் எந்த வேலைக்கு செல்லவும் முடியாது. அவர்கள் அதே வீட்டுக்குள்ளே முடங்கி போயிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த $50 வைத்து ஒரு வாரத்தை கழிப்பது என்பது மிகப்பெரிய சிக்கலான விடயம் என்றும் அந்த நபர்கள் கூறியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த 4 நபர்களிலே ஒரு சிலருக்கு பாலியல் தொந்தரவுகள் கூட கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூட அவர்களை மேற்கோள் காட்டி இருக்கின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஒரு பக்கம் இந்த தீவிலே இருக்க முடியாது, இந்த தீவிலே வசதிகள் போதாது என்று அவர்கள் கூறி வந்த நிலையில மீண்டும் ருவண்டாவுக்கு அனுப்பப்பட்டு ருவண்டாவிலேயும் மிகப்பெரிய சிக்கல்களை அவர்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த நபர்கள் விடயத்திலே கடமையாற்றக்கூடிய சட்டத்தரணிகளும் இதர NGO அமைப்புகளையும் மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கின்ற தகவல்களின் அடிப்படையிலே அவர்களுக்கு விருப்பம் என்றால் ருவண்டாவிலே இருக்க முடியும், ஆனால் ருவண்டா அவர்களுக்கு நிரந்தரமான இடம் அல்ல. அவர்களுக்கு முடியாது என்றால் உடனடியாக அந்த தீவுக்கு தான் அவர்களால் திரும்பி வர முடியும். இன்னொரு நாட்டுக்கு செல்ல முடியுமா என்றால் அதனை இங்கிலாந்து தான் முடிவு செய்கிறது. கடந்த 2 வருடங்களாக அவர்களுக்கு தகுந்த ஒரு நாட்டை இன்னொரு நாடு, அதாவது மூன்றாவது நாட்டை அவர்கள் தேடிக்கொண்டிருப்பதாக அறிவித்துக் கொண்டேதான் இருக்கிறார்களே தவிர இதுவரைக்கும் அதற்கான நடவடிக்கைகள் சாதகமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த தீவுக்குள்ளே மீதமாக இருக்கின்ற இந்த நபர்களினுடைய விடயத்திலும் ருவண்டாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற இந்த நபர்களினுடைய விடயத்திலும் இலங்கையினுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்றால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த தீவுக்குள்ள அவர்கள் வாழணுமா, ஏன் திரும்பி இலங்கைக்கு வர முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் உங்களுக்குள்ள வரலாம். அப்படி அவர்களால் இலங்கைக்கு திரும்பி வர முடியாது. ஏன்னா அவர்கள் அந்த தீவுக்கு சென்ற பொழுது சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே சர்வதேச பாதுகாப்பை தான் அவர்கள் கோரியிருக்கிறார்கள். இலங்கைக்குள்ளே அவர்களுக்கு வாழ்வதற்கு உத்தரவாதம் இல்லை, இலங்கைக்குள்ளே பல்வேறு இன்னல்களுக்கு அவர்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள் என்று அவர்களே வாக்குமூலம் வழங்கி இருக்கின்ற பொழுது அவர்களால் இலங்கைக்கு வருவதென்பது அவ்வளவு இலேசான விடயம் கிடையாது. அப்படி என்றால் இன்னொரு நாட்டிலே வாழ முடியுமா, இன்னொரு நாட்டுக்கு செல்ல முடியுமா என்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த மொத்த டெரிட்டரியுமே முழுமையாக இங்கிலாந்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருக்கிறது. எனவே இங்கிலாந்தினுடைய அகதிகள் சட்டங்களிலே மாற்றங்கள் வந்து அல்லது இங்கிலாந்தினுடைய ஆட்சி அமைக்கப் போகின்ற ஆட்சியாளர்கள் மாற்றங்களை ஏற்படுத்தி இவர்களை விடயத்திலே கரிசனை காட்டினால்தான் இவர்களால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். எனவே இந்த 89 பேர் அடங்கலாக 150 பேர் இருந்ததாக கூறப்படுகின்ற அந்த அகதி முகாமிலே இப்பொழுது அந்த தீவுக்குள்ளே எத்தனை பேர்கள் இருக்கின்றார்கள், எத்தனை பேர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. யாராக இருந்தாலும் இவர்கள் இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலே இவர்கள் விடயத்திலே கரிசனை காட்ட வேண்டியது இலங்கை அரசினுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் யுத்தத்திலே ஈடுபட்ட LTT அமைப்போடு நாங்கள் தொடர்பை பேணியவர்கள், அதனால் தான் இலங்கைக்குள்ளே பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்தோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே உலகளாவிய ரீதியிலே பல இடங்களிலே அதிகார கதிரைகளிலே புலம்பெயர் தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் எத்தனையோ இருக்கின்றன. இவர்கள் விடயத்திலே ஒரு சில புலம்பெயர் அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக சில தகவல்கள் இருக்கின்றன. எனவே இந்த 89 பேரையும் மீட்டெடுத்து அவர்களுக்கான சரியான வாழ்க்கை உட்பட ஒரு சரியான நாட்டை அல்லது மீண்டும் அவர்களினுடைய சொந்த நாட்டுக்கேனும் அவர்களை எடுக்க வேண்டியது அது தொடர்பாக சிந்திக்க வேண்டியது புலம்பெயர் தமிழர்களினுடைய கடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அது அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேறுமா என்றால், அவ்வளவு வேகமாக இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரத்திலே இந்த தீவுக்குள்ளே இருக்கின்ற இந்த 89 பேர்களிலே பல பெண்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண் பிள்ளை கூட பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அந்த கூடாரத்துக்குள்ளே இருந்த ஒருவரால் தான் அவர் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் அந்த இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய சில இராணுவ வீரர்களும் கூட அந்த இளம் பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டிருப்பதாகவும் அவர்கள் சாட்சி வழங்கி இருப்பதாக BBC செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே 2 ஆண்டுகள் கடந்து விட்டன. 2 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அதே தீவுக்குள்ளே அவர்கள் இருக்கின்றார்கள். அதே தீவுக்குள்ளேயே அவர்கள் இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை நிச்சயமாக மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.